மேடம், இன்னும் உள்ள பிடிங்க சார், உள்ள பிடிங்க, உள்ள பிடிங்க.
தலைக்கவசம், உயிர் கவசம், தலைக்கவசம் அணிவீர், உயிரிழப்பை தவிர்ப்பீர்.
ஒரு- ஒரு- சார், ஒரு- ஒரு-
மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர். போதையில் பயணம் பாதியில் மரணம்.
சாலையில் அலைபேசி ஆபத்தை நீ யோசி. சாலையில் பேசாதே கைபேசி, எவன் வருவான் நீ யோசி. மது அருந்தி வாகனம் ஓட்டாதே. சாலையில் போதை மரணத்தின் பாதை. மித வேகம் மிக நன்று. தலைக்கவசம் உயிர் கவசம், தலைக்கவசம் அணிவீர், உயிரிழப்பை
தலைக்கவசம் உயிர் கவசம்.
உரிமம் வாங்க எட்டு போடு.
போர்டு வேணா வைக்க பர்மிட் பண்ணலாம். ஸோ இது வந்து அண்டர்
அலைபேசி, சாலையில் அலைபேசி ஆபத்து யோசி.
விளம்பரம்.
சாலையில் பேசாதே கைபேசி.
சேமிக்க நினைத்தது சில நொடிகள், சேதமடைந்தது பல உயிர்கள். மிதமான வாகன பயணம் மீதமாக
சாலையில் முந்தாதே, வாழ்க்கையில் முந்து. சீட் பெல்ட் அணியாமல் வாகனம் ஓட்டாதே. சீட் பெல்ட் அணிவது பாதுகாப்பு. இதுவே பயணத்தின்
செல்ல மட்டுமே.
மிக நன்று. சேமிக்க நினைத்தது சில நொடிகள், சேதம் அடைந்தது பல உயிர்கள். மிதமான வாகன பயணம் நீளமாகும் வாழ்க்கை பயணம். வேகம் விவேகம் அல்ல, சாலையில் முந்தாதே, வாழ்க்கையில் முந்தே. சீட் பெல்ட் அணியாமல் வாகனம் ஓட்டாதே.
சீட் பெல்ட் அணிவது பாதுகாப்பு, இதுவே பயணத்தின் உயிர் காப்பு. இரு சக்கர வாகனம் இருவர் செல்ல மட்டுமே. நொடியில் உயிரை பணயம் வைக்காதே. சிவப்பு விளக்கை மதித்திடு, வாசம் இல்லாமல் பிழைத்திடு. மரண எல்லையை தொடாது. வாகனத்தில் வரும் புகை வாழ்க்கைக்கு பெரும் பகை. சாலை விதிகளை பின்பற்று, விபத்தில்லா தமிழகத்தை உருவாக்கு.
தலைக்கவசம் உயிர் கவசம். தலைக்கவசம் அணிவீர், உயிரிழப்பை தவிர்ப்பீர். உரிமம் வாங்க எட்டு போடு, உயிரை காக்க ஹெல்மெட் போடு. ஹெல்மெட் அணிவது பாதுகாப்பு, இதுவே உனது உயிர் காப்பு. சாலையில் அடை ஆபத்தாகும் நீ யோசி, சாலையில் பேசாதே கைபேசி.